Hi friends, welcome back our channel. மலரும் நினைவுகள். இதை நம்ம மறக்க, இந்த ரயிலை நம்ம கண்டிப்பாக மறக்கக்கூடாது. இந்த நம்ம மெயின்லைன் பாதையில் இப்படியும் ஒரு ரயில் சேவை இயக்கப்பட்டது என்பதை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். அப்படி என்ன ரயில் சேவைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ட்ரெயின் நம்பரை பார்த்தாலே நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. ட்ரெயின் நம்பர் 109110. இந்த ரயில் முன்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம் வரைக்கும் இயக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அந்த ரயிலை செங்கோட்டையிலேருந்து சென்னைக்கு போயிருக்கு. ஒரு காலகட்டத்தில் அந்த ரயில் வந்துட்டு திருச்சியிலேருந்து தாம்பரம் வரைக்கும் தான் இயக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, 90 காலகட்டத்தினால செங்கோட்டையிலேருந்து இந்த ரயில் சென்னைக்கு இயக்கப்பட்டிருக்கு. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா சாதாரண பயணிகள் ரயில் சேவையாக இயக்கப்பட்டிருக்கு. அனைத்து ரயில்களும் இந்த வண்டி நின்றுட்டு போயிருக்கு. இப்போ உள்ள காலகட்டம் என்பது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். முக்கியமான ரயில் நிலையங்களில் எதுவும் நிறுத்துறது கிடையாது வண்டி. ஸோ ரயில் நிலையங்கள் சில ரயில் நிலையங்கள்லாம் காற்று வாங்கிட்டுனா இருக்குது. ஏன்னா ரயில் நின்னாதானே அங்கே பயணிகள் ஏறுவாங்க. ஸோ அப்போ உள்ள காலகட்டம் என்பது அனைத்து ரயில் நிலையங்களுக்கும் இம்பார்ட்டன்ஸி கொடுத்துருக்காங்க. இந்த காணொலியிலே கொடுத்துருக்கேன், நீங்களே பாருங்கள். ஸோ அப்போ உள்ள காலகட்டம் என்பது நான் அப்போ திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, பயணிகளுக்காக அவ்வளோ ரயில் நிறுத்தங்கள் நின்று தான் வண்டி போயிருக்கு, அதுவும் பயணிகள் ஆதரவுடன். ஆனால் இப்போது நாம் டெக்னாலஜி ஃபாஸ்ட்டாகிற மாதிரி நம்ம ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட்டுன்னு போகிறதுனால சில ரயில் நிறுத்தங்களை வண்டியானது நிற்பதில்லை. இது இப்போ உள்ள காலகட்டம் என்பது. ஸோ அப்போ உள்ள காலகட்டம் என்பது மக்களுக்கு பயணிகளுக்கும் உதவுற மாதிரியான ஒரு காலகட்டம். அனைத்து ரயில்களும் இம்பார்ட்டன்ஸி கொடுத்து தான் வண்டி நிறுத்தி போயிருக்கு. ஆனால் இப்போ உள்ள காலகட்டம் என்பது முக்கிய ரயில் நிலையங்களில் வண்டி நிறுத்துறதே கிடையாது. சில சந்திப்பில் ரயில் நிற்காமலும் போயிட்டுருக்கு. ஸோ இதுதான் வந்து ஒரு அப்போ உள்ள காலகட்டம் என்பது ஒரு இம்பார்ட்டன்ஸி. இப்போ உள்ள காலகட்டம்னா அந்த இம்பார்ட்டன்ஸி இல்லை. அவர்களுக்கு நோக்கம் அப்போ உள்ள காலகட்டம் என்பது பயணிகளுக்கு உதவுற மாதிரி தான். ஏன்னா ரயில் கிளம்புறதே பார்த்திங்கன்னா இரவு 9:40 தான் வண்டி சென்னையிலேயே கிளம்புது. கிளம்புற வண்டி பார்த்திங்கன்னா சென்னையை விட்டிங்கன்னா நேராக மாம்பலம் நின்று இருக்குது, தாம்பரம், அடுத்தது பார்த்திங்கன்னா பெருங்களத்தூர், அடுத்தது பார்த்திங்கன்னா நேராக செங்கல்பட்டு, செங்கல்பட்டுலேருந்து அப்படியே எல்லா ஸ்டாப்பையும் நின்று இருக்கு வண்டி. அதுலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுலேருந்து ஃபுல் ஸ்டாப்பிங் வண்டி நின்று இருக்குது. கிட்ட பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துக்கே ஒரு 2:25க்கு தான் உள்ளே வந்து 2:40க்கு தான் வண்டி கிளம்புது. அதை விட்டிங்கன்னா உங்களுக்கு பண்ருட்டி நின்று இருக்குது. ஸோ அடுத்தது வரக்கலப்பட்டு நின்று இருக்குது, திருப்பாதிப்புலூர் நின்று இருக்குது. ஸோ இது மாதிரி இம்பார்ட்டன்ட் ஸ்டாப்பிங்ஸ் எல்லாமே நின்று இருக்குது. கடலூர் நின்று இருக்குது, கடலூர் போர்ட் நின்று இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா புதுச்சத்திரம் நின்று இருக்குது, சிதம்பரம். அதுக்கு அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேராக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சீர்காழி நின்று இருக்குது, வைத்தீஸ்வரன் கோயில், ஆனந்தபுரம், நீடூர், மயிலாடுதுறை. ஸோ இந்த மாதிரி ஒரு முக்கியமான ரயில் நிலையங்கள்லாம் வண்டி நின்று தான் வந்திருக்கு. இரவு 9:40க்கு கிளம்புற வண்டி மயிலாடுதுறைக்கு காலை 6:20க்கு வந்து 6:30க்கு வண்டி கிளம்புது.
ஸோ ஒரு நல்ல ஒரு டைமிங்லலாம் வண்டி இயக்கியிருக்கு. அதே டைமிங் பார்த்திங்கன்னா மயிலாடுதுறையில் 6:30க்கு புறப்பட்ட வண்டி மல்லியம் நின்று இருக்குது, குற்றாலம் நின்று இருக்குது, நரசிங்கப்பேட்டை, ஆடுதுறை, திருவிடைமருதூர், திருநாகேஸ்வரம், கும்பகோணம் அனைத்துலேருந்தும் நின்று நின்று செங்கோட்டைக்கு மதியம் 2:50க்கு வண்டி செங்கோட்டைக்கு போயிருக்கு. ஸோ காலையில் நைட்டு கிளம்புற வண்டி மறுநாள் மதியம் செங்கோட்டைக்கு போயிருக்கு. ஸோ எவ்வளோ டைம் எடுத்திருக்குன்னு நீங்கள் பாருங்கள். அப்போ உள்ள காலகட்டம் என்பது நம்மளோட சராசரி ரயிலின் வேகம் பார்த்திங்கன்னா 60 கிலோமீட்டர் வேகத்தில் தான் வண்டி இயங்கி இருக்குது. அதை ஒரு காணொலியாக வச்சா கூட உங்களுக்கு மத்தியானம் போயிருக்கு, பிஃபோராக போயிருக்கும், 2:30 மணிக்கு போயிருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ எவ்வளோ இம்பார்ட்டன்சியான ஒரு ரயில் நிறுத்தங்கள் கொடுத்துருக்காங்க, மக்களுக்கு ஒரு பயன் வரும். ஏன்னா அப்போ வந்து நம்ம அப்போ உள்ள காலகட்டம் என்பது பஸ் போக்குவரத்தை மக்கள் அவ்வளோவா நாடலை, ரயில் போக்குவரத்தை தான் நாடப்பட்டது. ஸோ அதனால் ரயிலின் முக்கியத்துவம் உணர்ந்து தான் எல்லா ரயிலும் கொடுத்துருக்காங்க, முக்கியமான ரயில் ஸ்டாப்பிங்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ உள்ள காலகட்டம் என்பது மக்களை பஸ்ஸில் போகிற மாதிரி திணிக்கிறாங்க ரயில். ஏன்னா ரயில் இருந்தால் அவங்களால போக முடியும். ஸோ ரயில் இல்லாதப்போ அடுத்த ஆப்ஷனாக என்ன வச்சுக்கிறாங்க, பஸ்ஸு. ஸோ இன்னும் அடுத்த ஆட்கள் என்ன பண்ணுறாங்கன்னா காரு இந்த மாதிரி டாக்ஸி வச்சுட்டு தான் போகிறாங்க. ஸோ அதிகமான ரயில் சேவை இருக்கும்போது ரயிலை கண்டிப்பாக மக்கள் பயன்படுத்துவாங்க. ஆனால் இப்போ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கல்லை கண்டா நாயை காணும், நாயை கண்டா கல்லை காணும். ஸோ அதனால் அப்போ உள்ள காலகட்டம் பயணிகளுக்கு மிகவும் உதவும் காலகட்டமாக தான் இருந்துச்சு. இப்போ மாதிரிலாம் கிடையாது. இப்போ நம்ம வந்து ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட்டுன்னு சொல்லி சொல்லி முக்கால்வாசி நம்ம இழந்துட்டோம். முக்கால்வாசி இல்லை, எல்லாமே இழந்தாச்சு. ஆனால் அப்போ உள்ள காலகட்டம் என்பது பயணிகளுக்கு நல்ல, அதாவது முக்கியமான ரயில் நிறுத்தங்கள்லாம் நிறுத்தி வண்டி அடுத்த நாள் மதியம், அதாவது இரவு சென்னை 9:40க்கு புறப்படுற வண்டி மறுநாள் மதியம் 2-2:30 மணிக்கு தான் செங்கோட்டையே போயிருக்கு. இந்த ரயில் வந்து பயணிகள், சாதாரண பயணிகள் ரயில் சேவை இயக்கப்பட்டிருக்கு. காலப்போக்கில் அதில் வந்து போகும்போது 109 என்பது நார்மல் பேசஞ்சர், வரும்போது சூப்பர் ஃபாஸ்ட் பேசஞ்சராக இயக்கப்பட்டிருக்கு. அதை வந்து நம்ம இது வந்து எந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா 90 காலகட்டம். அதுக்கப்புறம் 90லேருந்து 2000 காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் இந்த ரயில் வந்து செங்கோட்டை சர்வீஸை கட் பண்ணிட்டாங்க. திருச்சியிலேருந்துனா அந்த ரயில் தாம்பரம் வரைக்கும் அதே நம்பரில் தான் இயக்கியிருக்கு. திருச்சியிலேருந்து தாம்பரம் வரைக்கும் இயக்கியிருக்கு. அதுக்கப்புறம் அந்த ரயில் சேவை அகலப்பாதை மாற்றத்துக்காக அந்த ரயில் சேவை நிறுத்தப்பட்டது. மீண்டும் ஆவலுடன் வரும் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் இது வரைக்கும் இந்த ரயில் சேவையானது வரவில்லை. வருமான் என்பது கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ அந்த மாதிரி சாதாரண பயணிகள் ரயில் சேவை கான்செப்டே எடுத்துட்டாங்க. இப்போ எல்லாமே ஒரு எல்லாமே சூப்பர் ஃபாஸ்ட்டு, ப்ரீமியம் அந்த மாதிரி தான் இப்போ அந்த மாதிரி தான் நம்ம எல்லாருமே கேட்குறோம். இப்போ ஒரு ரயில் வந்தே பாரத்னு நம்ம கேட்குறோம்னு வச்சுக்கோங்களேன். எல்லாருமே இப்போ வந்து இப்போ சாதாரண ரயில் சேவைனா நம்ம கேட்குறது கிடையாது. கேட்குற ரயில் எல்லாமே வந்தே பாரத்து, அப்புறம் அந்தந்த பாரத் இருக்கோ அந்த பாரத்தை தான் நம்ம கேட்டுட்ருக்கோம். இந்த மாதிரி ஒரு பயணிகள் ரயில் சேவை விட்டோம் என்றால் இது எல்லாருக்கும் பயன்படும். அந்த ரயில் நிலையங்களுக்கும் வருவாய் கிடைக்கும், சிறு ரயில் நிலையங்களுக்கும் வருவாய் கிடைக்கும். ஸோ அந்த ஸ்டேஷன் மாஸ்டருக்கு சும்மா உட்காந்து சம்பளம் வாங்குறதோட இந்த மாதிரி ரயில் நிறுத்தங்கள் கொடுக்கும்போது அவரும் ஆக்டிவாக வேலை பார்ப்பாங்க. இன்னும் சில ஊர்களுக்கு ரயிலே இல்லை, ஆனால் மாதந்தோறும் அவர்களுக்கு சம்பளம் மட்டும் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. ரொம்ப ஒரு வருத்தமாக தான் இருக்குது. இதெல்லாம் நம்ம சொன்னோம்னா அது வேறு எங்கேயோ போயிடும், தப்பாக நினச்சிப்பாங்க. இது ஒரு பொதுவாக நான் பேசுகிறேன், நான் யாரையுமே எதுவும் குற்றம் சாட்டி நம்ம பேசலை. ஸோ அப்போ உள்ள காலகட்டம் என்பது பாருங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு. அதே இப்போ உள்ள காலகட்டத்தில் நீங்கள் பாருங்கள், அவ்வளோ ரயில் சேவை கொடுத்துருக்காங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஒரே ஒரு ரயில் சேவை சொல்கிறேன். திருச்சியிலேருந்து திருவெறும்பூருக்கு ரயில் இயக்கப்பட்டு வீக்கெண்ட் டேஸ் மட்டும் தான் அந்த ரயில் இயக்கும். ஸோ எவ்வளோ இம்பார்ட்டன்சி கொடுத்துருக்காங்க பாருங்கள். திருச்சியிலேருந்து திருவெறும்பூர், அதே போல் திருச்சியிலேருந்து லால்குடி, திருச்சியிலேருந்து அரியலூர். ஸோ இந்த மாதிரி சிறு சிறு ரயில் நகரங்களுக்கு ஒரு ரயிலை விட்டு ரயில்களுக்கு, ஏன்னா அந்த ரயிலை எதுக்கு பயன்படுத்துகிறாங்க பார்த்தீங்கன்னா காய்கறிகள், திருச்சியிலேருந்து வர்ற காய்கறியை தூக்கி அங்கே போடுறது. அதே போல் திருச்சியிலேருந்து கும்பகோணம் ஃபாஸ்ட்டு பேசஞ்சராக இயக்கியிருக்காங்க. இந்த மாதிரி இது சிறு சிறு நகரங்களுக்கு மிகவும் ஒரு ரயிலானது அவ்வளோ உதவியாக இருந்திருக்கு. இப்போ உள்ள காலகட்டத்தில் விட்டிங்கன்னா எங்கே விட்றாங்க நீங்கள் கணக்கு பண்ணுங்கள். இருக்கிற ரயிலை நீடிப்பு நீடிப்பு நம்ம நீடிப்பு போயிட்டுருக்கு. அதனால் நீடிப்பு இருக்கிறதுனால ரயில்வேக்கு மிகவும் வசதியாக போச்சு. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு நீடிப்பு இருக்கிற ரயிலை நீடிப்பு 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 நீடிச்சிட்டே போனால் அப்புறம் நம்ம எங்கே ரயில் சேவை கேட்க முடியும்? அப்போ அவங்களுக்கு ரயில்வேக்கு ரொம்ப ஈஸியாக போயிடும். ஏன்னா ரயில்வே என்பது இப்போ வந்து இப்போ அந்த ஊரில் அந்த இப்போ ஒரு ரயில் நீடிப்பு நம்ம கோரிக்கை வைக்கும்போது ரயில்வேக்கு ஈஸியாக போயிடும். புது ரயில் கேளுங்க, யாரும் நம்ம கேட்க மாட்டேங்கிறோம். ஆனால் அப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ புது ரயில்லாம் இருந்திருக்கு. ஸோ அப்புறம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு, இந்த மாதிரி நம்ம அதாவது என்ன சொல்கிற பொக்கிஷத்தெல்லாம் நம்ம இழந்துட்டுருக்கோம். ஸோ இது திருப்பியும் இந்த ரயில்லாம் வருமா என்பதுலாம் கேள்விக்குறியாக தான் இருக்குது. இந்த மாதிரி சிறு நகரங்களுக்கு ரயில் நிறுத்தங்கள், முக்கிய ரயில் நிறுத்தங்கள் கொடுக்க வேண்டும். பயணிகளுக்கு ரயிலோட விழிப்புணர்வு நம்ம கண்டிப்பாக ஏற்படுத்தலாம். அந்த மாதிரி கொடுக்கும்போது கண்டிப்பாக விழிப்புணர்வு வரும். ரயில் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு கட்டணம் கண்டிப்பாக ரயில் நிலையங்கள்லாம் அந்த ரயிலை நம்ம எல்லாம் டெவலப்மெண்ட் பண்ணலாம். இந்த சிறு ரயில்கள் நிற்கும்போது ரயில்வேக்கு ஏதாவது வருவாய் மூலியமாக அந்த ரயிலை நம்ம டெவலப்மெண்ட் பண்ண முடியும். ஸோ இதுதான் என்னோடய ஒப்பீனியன் நான் சொல்கிறேன். ஆனால் இப்போ உள்ள காலகட்டம் என்பது சிறு ரயிலுங்கள் எந்த ரயிலுங்களும் வண்டி நிற்கிறது கிடையாது, சரிங்களா? அது அப்படியே போயிட்டுருக்கு, அது அப்படியே நம்ம வரோம். ஸோ அந்த ரயில் நிலையங்களுக்கும் என்னால் அந்த ரயிலை நிலையங்களை மீண்டும் செயல்படுத்த முடியாத நிலைமை கூட ஆக்கியிருக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக ரொம்ப மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ரயில் விட்டாங்க என்றால் ஒரு சாதாரண பயணிகள் ரயில் சேவை சென்னையிலேருந்து இங்கே திருச்சி விடுங்க, எங்கே வேணாலும் விடுங்க, இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஸ்டாப்பிங்ஸ், அதாவது மக்களுக்கு கனெக்டிவிட்டியாக இருந்துச்சுன்னா லாஸ்ட்டு ட்ரெயினாக கிளம்புற ட்ரெயின், இந்த மாதிரி ட்ரெயின் விட்டாங்கன்னா ரயில்வேக்கு வருவாய் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் இப்போ உள்ள காலகட்டம் என்பது அது வாய்ப்பு இல்லை ராஜா தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்மளாம் எதை நோக்கி டெக்னாலஜி நோக்கி போயிட்டுருக்கோம். நல்லா ஒரு வேளை யோசிச்சு பாருங்கள். 2G sim இருக்குது, 5G sim இருக்குது. 2G சிம்மை யாராவது யூஸ் பண்ணுவோமா? 5G தான் யூஸ் பண்ணுவோம். ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட்டுன்னு. அதனால் நம்ம எல்லாருமே ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட்டுன்னு நோக்கி சில விஷயங்களை நம்ம இழந்துட்டோம். ஸோ இதெல்லாம் நான் சொல்ல வருது. ஸோ இந்த காணொலியை பற்றி என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.